<laughs> பயமா? Neruppuda நெருங்கிடா பார்ப்போம், நெருங்கினா பொசுக்கிற கூட்டம், அடிக்கிற அழிக்கிற எண்ணம், முடியுமா நடக்குமா இன்னும்? <laughs> இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற அனைவருக்கும் இனிய வணக்கம். Super Star Rajinikanth அவங்க பாட்டு பாடியிருக்காங்க, ஏஆர் ரஹ்மான் மியூசிக்கில் பாடியிருக்காங்க. ஆனால் இப்படி ஒரு சத்தமான பெப்பான பாட்டுண்ட பாடினா எப்படி இருக்கும்? பாடுவாங்களா? பாட போகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. என்ன விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, santhosh narayanan அவங்க Super Star Rajinikanthகிட்ட கேட்டிருக்காங்க, நீங்கள் Neruppuda பாட்டை உங்கள் ஸ்டைலில் பாடித்தர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இசையமைப்பாளர் santhosh narayanan அவங்க மலேசியா, சிங்கப்பூர் போன்ற நாடுகளில் லைவ் மியூசிக் கான்சர்ட் பண்ண போகிறாங்க. அதுக்கான ப்ரொமோஷனுக்காக Super Star Rajinikanth அவங்கள்ட்ட Neruppuda பாட்டை நீங்கள் பாடித்தர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பாடுவாங்களா மாட்டாங்களா? காத்திருங்க. பாடினாங்கன்னு சொன்னால் அந்த பாட்டை நம்ம சேனல்ல ரிலீஸ் பண்ணுறதுக்கு காத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெற நன்றி, வணக்கம். வாட்டா.